ஈமான் கொண்ட விசுவாசிகளே, யாரையும் நீங்கள் தரம் தாழ்த்தி பரிகாசம் செய்து செய்ய வேண்டாம். உங்களை விட அவர்கள் பிற்காலத்திலே சிறந்தவர்களாக மாறக்கூடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறார். உங்களுடைய ஆடைகள் எவ்வாறு இருக்கிறது, உங்களுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கிறது, நீங்கள் எவ்வாறு தங்களுடைய மேனியை அலங்கரித்துக் கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுடைய சொத்துக்கள் செல்வங்கள் எந்த அளவுக்கு நிறைந்து காணப்படுகிறது, இவைகளை அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். உங்களுடைய உள்ளத்துடைய அந்தஸ்து எவ்வாறு இருக்கிறது, உங்களுடைய உள்ளம் எவ்வாறு மாசடைந்து இருக்கிறதா அல்லது உள்ளம் சீராக இருந்து கொண்டிருக்கிறீர்களா, உங்களுடைய அமல்கள் உங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து கொண்டு இருக்கிறார். எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் பலகீனமாக படைக்கப்பட்டவன் என்று படைத்த அல்லாஹுவே மனிதர்களை பற்றி படைத்த ரப்பை சொல்லி காட்டுகின்ற பொழுது அவர்களை பற்றி நாங்கள் குறை கூறுவதற்கோ அவர்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பதற்கோ எந்த விதமான அனுமதியும் நமக்கு கிடையாது என்று.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
புகழ அனைத்தும் உனக்கே சொந்தம். நீ தனித்தவன், இணை துணை அற்றவன், சகல படைப்பினங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சாந்தியும் ரசூலே அக்கரம் நூரே முஜஸ்ஸம் சர்வரே துஆலம் தாஜிதாரே ஹரம் எங்கள் சாந்தி நபி நெஞ்சில் நிறைந்த கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலும், அன்னவர்கள் சொன்ன மொழி நடந்த வழிகளை பின்பற்றி உயர்நிலை பெற்ற சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், மஷாயிகுமார்கள், நல்லவர்கள், வல்லவர்கள் அனைவர் மீதும் கியாமம் பரிபந்தம் நிலவட்டுமாக வேண்டியனாய். புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றும் பொருட்டு இறை இல்லமாம் அல்லாஹ்வின் மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நிய்யத்துடன் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கும் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சிநேகிதர்களே, அல்லாஹ்வும் அவனது ரசூல் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே எவைகளை எல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவியிருக்கிறார்களோ அவைகளை எடுத்து நடப்பதற்கும் எவைகளை விட்டும் தவிர்த்து நடந்து கொள்ளுங்கள், எவைகளை செய்வதன் மூலமாக தண்டனை இருக்கிறது என்றெல்லாம் நம்மளை அச்சமூட்டி எச்சரித்திருக்கிறார்களோ அவைகளை விட்டு முற்றும் முழுதாக தவிர்த்து நடப்பதற்கு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தை என்னும் நல்லுபதேசம் செய்து கொள்ளுகிறேன். தக்குவாவை கொண்டு எச்சரிக்கிறேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அல் குர்ஆனிலே முஃமின்களுக்கு பல உபதேசங்களை சொல்லித் தருகிறான். முஃமின்களுடைய பண்பு எவ்வாறு இருக்க வேண்டும், முஃமின்களுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்கரு கௌமும் மின் கௌம், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா யஸ்கரு கௌமும் மின் கௌமின், நீங்கள் யாரையும் பரிகாசம் செய்ய வேண்டாம், எந்த கூட்டத்தார்களையும் நீங்கள் பரிகாசம் செய்ய வேண்டாம். அசா ஐயகூனு கைரம் மின்ஹும், நீங்கள் யாரையெல்லாம் பரிகாசமாக, யாரையெல்லாம் நீங்கள் தாழ்த்தி தரம் தாழ்த்தி நீங்கள் பார்க்கிறீர்களோ அவர்கள் பிற்காலத்திலே உம்மை விட சிறந்தவர்களாக ஆகக்கூடும் என்று அல் குர்ஆன் முஃமின்களுக்கு அழகான உபதேசங்களை சொல்லித் தருகிறான். எனவே அன்புக்குரிய முஃமின்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒருவருடைய செயலை வைத்து, ஒருவருடைய செயற்பாடுகளை வைத்து, ஒருவருடைய தோற்றத்தை வைத்து, ஒருவருடைய நடையை வைத்து அவர்களை நாங்கள் தரந்தாழ்த்துவதோ, அவர்களுக்கு நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவதோ, இவர் இப்பேற்பட்டவர், இவருடைய நிலை இவ்வாறு இருக்கும், இப்படியெல்லாம் நாங்கள் சொல்லுகிறோமே, இவைகளை சொல்லக்கூடாது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கிறான். ஒரு மனிதனுடைய பணம், ஒரு மனிதனுடைய அழகு, ஒரு மனிதனுடைய வசதி, அவருடைய தோற்றம், அவருடைய உருவ அமைப்புகள், இவைகளை எல்லாம் பார்த்து நாங்கள் இவரை இடை போடக்கூடாது. ஆபிதுடைய தோற்றத்திலே, ஆபிதுடைய கோலத்திலே இருப்பார், பார்ப்பதற்கு மாபெரும் வணக்கசாலியாக இருப்பார், நல்ல இபாதத்திலே இருந்து கொண்டு இருப்பார். பிற்காலத்தில் அவருடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் கூற முடியாது. அதே போன்று பாவியாக இருப்பார், பாவத்திலே மூழ்கி இருப்பார், பாவத்திலே அவருடைய காலங்களை கழித்துக் கொண்டே இருப்பார். அவர்களை நாங்கள் ஒதுக்கிவிடக் கூடாது. அவர் கேட்கின்ற ஒரு தௌபாவை கொண்டு அவரை அவருடைய தரஜாவை அல்லாஹ் உயர்த்தக்கூடும். எனவே அருமையான முஃமின்களே, ஒரு பாவியாக இருக்கக்கூடியவர்களை நாங்கள் இவர் பாவி என்று அவர்களை ஒதுக்க கூடாது. ஒருவருடைய செயல்பாடுகளை வைத்து ஒவ்வொருவர்களையும் நாங்கள் அவர்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பதோ, அவர்களை நாங்கள் அவர்களை நாங்கள் தரம் தாழ்த்தி கூறுவதோ, இவை இஸ்லாத்திலே கூடாது என்பதை அருள்மறை நமக்கு சொல்லித் தந்து இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தனாபசு பில் அல்காப், நீங்கள் பெயர்களை பட்ட பெயர்கள் சூட்டி அவர்களை நீங்கள் பரிகாசம் செய்யாதீர்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே வயலுன் என்று இரண்டு சூறாக்களை சொல்லுகிறான். வயலுன் லில் முத்தஃபிஃபீன், வயலுன் லில் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. கேடு உண்டாகட்டும், வயல் என்கின்ற நரகம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே இரண்டு சூரத்துக்களை சொல்லுகிறான். அதில் ஒன்று என்ன தெரியுமா? வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. யாரையெல்லாம் பரிகாசம் செய்கிறார்களோ, யாரையெல்லாம் யாரெல்லாம் குறை கூறி தருகிறார்களோ அவர்களுக்கு வயல் என்ற கேடு நரகம் இருக்கிறது என்று அல் குர்ஆன் சபதமிட்டுக் கொண்டு இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம், முன்னைய காலத்திலே வாழ்ந்த ஒரு மாபெரும் ஆபித், ஒரு சாலிஹான அடியார் பல்ஆம் இப்னு பாஊரா. அல் குர்ஆனிலே அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுதோ, வத்துலு அலைஹிம் நபஅ அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, எங்களுடைய அத்தாட்சிகளை எல்லாம் கொடுத்தோமே, அப்பேற்பட்டவர்களை நீங்கள் அல் குர்ஆனிலே நீங்கள் ஞாபகம் செய்து பார்க்க கூடாதா? அல்லாஹ் சொல்லுகிறான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு மாபெரும் தவசீலர், மாபெரும் ஒரு இபாதத்தாலே மாபெரும் ஒரு சாலிஹான அடியான் இருந்தார் பல்ஆம் இப்னு பாஊரா என்று சொல்லக்கூடியவர். எப்பேற்பட்டவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை எந்த அளவுக்கு உயர்த்தி வைத்தார் என்பதை சொல்லுகின்ற பொழுதோ, அவர்கள் அவர்களுடைய அவர்களுடைய அவையிலே அவர்களுடைய சபையிலே கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அவர்களுடைய அவர்களிடத்திலே கால் மடித்து படித்தார்கள். கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் மை குப்பிகள் அவர்களுடைய அவர்களுடைய அந்த அவையிலே காணப்பட்டு இருந்தன. அவர்கள் தலையை உயர்த்தினார்கள் என்றால் அவர்களுக்கு அரிசை விளங்கும். அரிசை பார்த்து அவர்கள் பாடம் நடத்துவார்கள். அரிசை பார்த்து அவர்கள் சொல்லுவார்கள். ஒவ்வொருவருடைய நிலையையும் பற்றி அரிசை பார்த்து அவர்கள் சொல்லுவார்களாம். ஒவ்வொருத்தருவரையும் அவர்களுடைய மாணவர்களிடத்திலே அந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டவர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக துஆ பிரார்த்தனை செய்தார். நீண்ட வரலாறு. அந்த நேரத்திலே அல்லாஹ் அவர்களை எந்த அளவுக்கு தாழ்த்தினான் என்பதை சொல்லுகின்ற பொழுது ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். எப்ப அவருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? நாக்கை தொங்க போட்டுகின்ற நாயை போல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக துஆ பிரார்த்தனை செய்தார். அவர்களுடைய ஈமானை புறாவுடைய வடிவத்திலே அல்லாஹ் வெளிப்படுத்தினான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். எனவே ஒருவருடைய தோற்றத்தை வைத்து ஆபிதாக இருப்பார், அவர்கள் பிற்காலத்தில் அவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை நம்மால் இடை போட முடியாது. ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பவன் அல்லாஹ்வா இருந்து கொண்டு இருக்கிறான். பள்ளி புறா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களிலே இருந்தார்கள். சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய பெயரே பள்ளி புறா. எந்நேரமும் பள்ளியிலேதான் அவர்களுடைய நேரங்கள் காலங்கள் கழிந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் இவர்களை பற்றி சொல்லுகிறான் எப்படி தெரியுமா? وَمِنْهُمْ مَنْ عَاهَدَ اللَّهَ لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَّدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ. அல்லாஹ்விடத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்தவர்கள், இறைவா எனக்கு நீ லஇன் ஆதானா மின் ஃபதுலிஹி, உன்னுடைய அவனுடைய வரிசையை தனக்கு கொடையை கொடை கொடுக்கும் தன்மையை செல்வத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான் என்று சொன்னால் சத்தக்கண்ண நான் சதக்கா கொடுத்து சாலிஹீன்களிலே நான் ஆகிவிடுவேன் என்று அல்லாஹ்விடத்திலே உடன்படிக்கை செய்தவர்கள். பலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி, அல்லாஹ்வுடைய வரிசைகளை அல்லாஹ் அவர்களுக்கு வாரி வழங்கினான். அவர்களுடைய வரிசைகளை மாபெரும் செல்வந்தனாக அவருடைய ஹசானாக்களை அவர்களிடத்திலே திறந்து கொடுத்த நேரத்திலே பலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி பகிலு பிஹி, கஞ்சத்தனம் காட்டினார், கஞ்சத்தனம் காட்டினார். அல்லாஹ் இவர்களை முனாஃபிக்கு என்று அடையாளப்படுத்துகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாங்கள் யாரையுமே அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து நாங்கள் சிறை போடக்கூடாது. இவர்கள் இப்பேற்பட்டவர்கள் என்று அவர்களுக்கு நாங்கள் இடை போடுவது, அவர்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பது அல்லாஹுவா தான் இருந்து கொண்டு இருக்கிறான். அல் குர்ஆன் இறங்கப்பட்ட காலத்திலே அல் குர்ஆனிலே பெயர் கூறப்பட்டவர்கள் மூன்று பெயர்கள். ஒன்று எங்கள் தலைவர் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அடுத்தவர்கள் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அபூலஹப் இருக்கிறார்களே, அடுத்தது அபூலஹப். தப் அபூலஹபுடைய இரண்டு கைகளும் நாசமடையட்டும் என்று அல் குர்ஆன் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் விரோதமாக இருந்தவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு எதிராக இருந்தவர்கள், இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் என்றாலும் கூட அவர்களுடைய மகள் துர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இஸ்லாத்திலேயே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போன்று அல் குர்ஆன் சொல்லுகிறது வலீதை பற்றி. வலீதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான் எப்படி தெரியுமா? வஹாப குல்லு ஜப்பாரின் அனீத். அவருடைய வரலாறு, அவன் எப்படி அவர் நாசம் அடைந்தார், அவர் எப்படி மாண்டார் என்பதை அல் குர்ஆன் சொல்லிக் கொண்டு இருக்கிறது. இந்த அளவுக்கு பிடிவாதம் பிடித்தவன் என்பதை சொல்லுகின்ற பொழுது குல்லு ஜப்பாரின் அனீத், அடக்கி ஆடக்கூடிய கருணை அல்லாஹ் கடுமையான வகாப குல்லு ஜப்பாரின் அனீத், கடுமையான வேட்சுகளை கொண்டு அவர் அவரை அல்லாஹ் சபிக்கிறான். அடுக்கி ஆடக்கூடிய அல்லாஹுவை அவர்கள் அல்லாஹுவிடத்திலே வாக்குவாதம் இட்டவர்கள், அல்லாஹுவோடு சபதமிட்டவர்கள். எந்த அளவுக்கு என்றால் வகாப குல்ல ஜப்பாரின் அதீம் என்று சொல்லக்கூடிய திருவசனத்தை அவர் எடுத்து அந்த கிள அந்த தாளை அவர் கையினால் கிழித்து அதனை காலினால் மிரித்து அவர் சொல்லுகிறார். எப்படி தெரியுமா? அதூ இது நீ பிஜப்பாரின் அனீதின், என்னை அல்லாஹ் கொடுங்கோல் என்னை மனம் உணர்ந்து அல்லாஹ் இல்லை சொல்லுகிறானா? ஃபஹா அன பிஜப்பாரின் அனீத், அடக்கியாளக்கூடிய தன்மை உள்ளவன் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகிறானா? இல்லை. அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை படைத்தவன் நான் என்று அந்த வலீது சொன்னான். இதாமா ஜிஅத ரப்பக யௌம ஹஷ்ரி, நாள மறுமையிலே அந்த வலீது சொல்லுகிறார், அந்த அல் குர்ஆன் வசனத்தை கையில் எடுத்து, அல் குர்ஆனே நீ நாள மறுமையிலே நீ அல்லாஹ்விடத்திலே வந்தாய் என்று சொன்னால் சொல்லு, வகுல் யா ரப்பு மஸ்ஸகனி வலீத், இறைவா என்னை இந்த வலீது என்னை கிழித்து எறிந்தான் என்று அல்லாஹ்விடத்திலே நீ அல்லாஹ்விடத்திலே நீங்கள் சொல்லு என்று திமிரு பிடித்து கூறியவர் தான் அந்த வலீத் இப்னு முகீரா. என்றாலும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய மகன் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு சேத்திலே முளைத்த செந்தாமரையை போல அவர்களுடைய மகன்தான் வாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்கள் தொடர்பு பட்டவர்கள். இருபது வருடமாக ஷைத்தானுடைய வாள் என்று சொல்லப்பட்டவர்கள், இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தவர்கள். இரண்டு இரண்டு வருடம் சைஃபுல்லா அல்லாஹ்வுடைய வாளாக மாறியவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே யாருடைய செயல்பாடுகளை வைத்தோ, யாருடைய குணங்களை வைத்தோ, ஆடைகளை வைத்தோ, அவர்களுடைய அவர்களுடைய அமைப்பை வைத்தோ நாங்கள் இவர்களுக்கு நாங்கள் இடம் போடக்கூடாது என்று அல் குர்ஆன் நமக்கு அழகான போதனைகளை சொல்லி தந்து கொண்டு இருக்கிறது. மாத்திரம் அல்ல, அஜ்மலுன் நாஸ், அழகான தோற்றமுடையவர்கள் சஹாபாக்களில் அழகானவர்கள் நிறைந்தவர்கள் இருந்தார்கள். அதிலும் ஒருவர் அபூ லஹப் இருக்கிறார்களே, அஜ்மலுன் நாஸ், மக்களிலே மிகவும் அழகான தோற்றத்தை உடையவர்கள், நல்ல தோற்றம், நல்ல அழகான முறையிலே அவர்களுடைய தோற்றம் காணப்பெற்றிருந்தது. மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படும் அளவுக்கு அழகான தோற்றம் உடையவராக இருந்தார்கள். என்றாலும் கூட எம் எதுக்கள் ஈமான், ஈமானுடைய சுவையை அவர்களுக்கு சுவைக்கின்ற பாக்கியம் கிடைக்கவில்லை. சையதுனா பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபஷி ஹபஷா நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு நீக்ரோ என்று சொல்லுவார்கள், கருப்பினத்தை சார்ந்தவர்கள், புனிதமிக்க இஸ்லாத்துடைய பாக்கியத்தை பெற்றவர்கள், இஸ்லாத்திலே நுழைந்தவர்கள், இஸ்லாமே தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக் கொண்டவர்கள் அந்த பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் யாருக்கும் இப்பேற்பட்டவர்கள் என்று எடை போட முடியாது. அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள், அல்லாஹ்விடத்திலே அழகானவர்கள், அல்லாஹ்விடத்திலே கண்ணியமானவர்கள் யாரு தெரியுமா? இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களிலே சிறந்தவர்கள் யாரு தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே யாரு தக்குவா உள்ளவர்களாக, அல்லாஹ்வுடைய பயபக்தி உடையவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களை தான் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சிறந்தவர்கள், கண்ணியமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பூமார் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். உங்களுடைய ஆடைகள் எவ்வாறு இருக்கிறது, உங்களுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கிறது, நீங்கள் எவ்வாறு தங்களுடைய மேனியை அலங்கரித்துக் கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுடைய சொத்துக்கள் செல்வங்கள் எந்த அளவுக்கு நிறைந்து காணப்படுகிறது, இவைகளை அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். உங்களுடைய உள்ளத்துடைய அந்தஸ்து எவ்வாறு இருக்கிறது, உங்களுடைய உள்ளம் எவ்வாறு மாசடைந்து இருக்கிறதா அல்லது உள்ளம் சீராக இருந்து கொண்டிருக்கிறீர்களா, உங்களுடைய அமல்கள் உங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து கொண்டு இருக்கிறான் என்று அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அமல்கள் அமல்கள் எண்ணப்பட மாட்டாது. நாங்கள் இவ்வாறு இத்தனை ஹஜ்ஜி செய்து இருக்கிறோம், இத்தனை உம்ராக்கள் செய்து இருக்கிறோம், இவ்வளவு தான தர்மங்கள் செய்து இருக்கிறோம், எங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் எண்ணப்பட மாட்டாது. இத்தனை இருக்கிறது என்று எண்ணப்பட மாட்டாது. மாறாக அவைகள் நிறுக்கப்படும், நிறுக்கப்படும். அவைகளுடைய தரஜா என்ன என்பதுதான் அங்கே பார்க்கப்படும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது மலாய்க்கத்துமார்களை அல்லாஹ் படைத்து விட்டு அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது அல்லாஹ் எவ்வாறு கூறுகிறான் தெரியுமா? அவர்கள் இந்த யஅமுரூன். அவர்கள் யாரு தெரியுமா? அந்த மலாயிக்கத்துமார்கள் லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யஅமுரூன். அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எவைகளை எல்லாம் ஏவினானோ அவ்வாறே செய்வார்கள், அவர்களினால் பாவம் ஏற்படாது என்று மலாயிக்கத்துமார்களை படைத்த அல்லாஹ் சொல்லுகிறான். இரும்பை படைத்து விட்டு அந்த இரும்புடைய தன்மையை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுதோ வயஸ் அலூனக அனில் ஹதீத், அந்த இரும்பை படைத்த ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவன் சொல்லுகிறான், அந்த இரும்பை பற்றி சொல்லுகின்ற பொழுதோ ஃபீஹி பஅசுன் ஷதீதும் வ மனாஃபிஉ லின்னாஸ், அந்த இரும்பிலே மனிதர்களுக்கு போரா அபாயமும் இருக்கிறது, அதிகமான நன்மைகளும் இருக்கிறது என்று இரும்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். மனிதனை படைத்த அல்லாஹ் சொல்லுகிறான். படைத்த ரப்பே மனிதனை பற்றி சொல்லுகின்ற பொழுது இன்னஹு கான வலூமன் ஜஹூலா, மனிதர் இருக்கிறாரே யாரு தெரியுமா? அநியாயக்காரன், அவன் அறியாதவன். குலிகல் இன்சானு லைபா, மனிதன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் பலகீனமாக படைக்கப்பட்டவன் என்று படைத்த அல்லாஹுவே மனிதர்களை பற்றி படைத்த ரப்பை சொல்லி காட்டுகின்ற பொழுது அவர்களை பற்றி நாங்கள் குறை கூறுவதற்கோ அவர்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பதற்கோ எந்த விதமான அனுமதியும் நமக்கு கிடையாது என்று அல்லாஹ் அழகான உபதேசங்களை முஃமின்களுக்கு சொல்லித் தருகிறார். இமாம் ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்ரக்து அக்வாமன் லம் தகுன் லஹும் உயூபுன், நான் சில கூட்டங்களை நான் அடைந்து கொண்டேன், பெற்றுக்கொண்டேன். அவர்களிடத்திலே வெளிரங்கத்திலே பார்ப்பதற்கு எந்த விதமான குறைகளுமே அவர்களிடத்திலே காணப்படவில்லை. எந்த குறையும் அற்றவர்களாக நல்ல சரீர சுகத்துடன் சீரானதாக ஒரு கூட்டத்தை நான் பெற்றுக்கொண்டேன். என்றாலும் மக்களுடைய குறைகளை பற்றி அவர்கள் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டே இருந்தார்கள். எனவே அவர்களுக்கு அல்லாஹ் குறைகளை ஏற்படுத்தி விட்டான். இல்லாத குறைகளை, பிறர்களுடைய குறைகளை பேசியதனால் அவர்களிடத்திலே இல்லாத குறைகளை அவர்களுக்கு உண்டு பண்ணி விட்டான் என்று இமாம் ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். மேலும் சொல்லுகிறார்கள், வஅத்வக்து அக்வாமன், இன்னும் சில கூட்டத்தர்களை நான் அடைந்து கொண்டேன். காலத்துலஹும் உயூபுன், நிறைய குணங்கள் நிறைய குறைகள் அவர்களிடத்திலே காணப்பட்டது. என்றாலும் கூட வசகத்து அன் உயூபின் நாஸ், மக்களுடைய குறைகளை அவர்கள் தேடுவதை விட்டும் துருவி துருவி ஆராய்வதை விட்டும் மௌனமாக இருந்தார்கள். நாங்களே குறையுள்ளவர்கள், நம்மளே குறையாக உள்ளவர்கள், பிறர்களுடைய குறைகளை ஏன் நாங்கள் தேடி தேடி ஆராய வேண்டும் என்று அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். என்றாலும்
ஃபசத்தரல்லாஹு உயூபஹும்,
அல்லாஹ் அவர்களுடைய எனவே அவர்களிடத்தில் இருந்த அந்த குறைகளை அல்லாஹ் மறைத்து விட்டான் என்று இமாம் ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே வெளிப்படையான வைத்து வெளிப்படையான அமல்களை வைத்து வெளிப்படையான தோற்றத்தை வைத்து யாரையும் நாங்கள் முடிவெடுப்பதோ குறை கூறுவதோ நாம் அதற்கு மதிப்பெண் கொடுப்பதோ நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பதோ கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு கூறி தந்து கொண்டு இருக்கின்றது. அன்புக்குரிய முஃமின்களே, ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே உண்டான தொடர்புகளிலே அது அவர்களுக்கு குறை என்பது அவர்களுக்கும் படைத்த அல்லாஹ்வுக்கும் உண்டான தொடர்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவன் மாயஷா மாத்தஷா, அவன் ஹாக்கிமாக இருக்கிறான். மையஷா, அவன் நாடியவைகளை நாடியவர்களுக்கு எவ்வாறு வேண்டுமானாலும் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா. யாருக்கு எவ்வாறு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவன் நினைத்தபடி அவன் நாடியவைகளுக்கு கொடுப்பவன் அல்லாஹுவாக இருந்து கொண்டு இருக்கின்றான். அதனால யாரை பற்றியும் பார்க்கின்ற பொழுது நாங்கள் நல்ல எண்ணத்துடன் அவர்களை பார்க்கின்ற உள்ளமும் நல்ல எண்ணமும் நமக்கு வர வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு அழகான முறையிலே சொல்லுகின்ற உபதேசம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்ஹரு கௌமுன் மின் கௌம் அஸா ஐ யகூனு கைரம் மின்ஹும். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, யாரையும் நீங்கள் தரம் தாழ்த்தி பரிகாசம் செய்து செய்ய வேண்டாம். உங்களை விட அவர்கள் பிற்காலத்திலே சிறந்தவர்களாக மாறக்கூடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். எனவே அல்லாஹ் அந்த உயர்ந்த நல்ல பண்பை நமக்கு தந்தருள்வானாக, நமக்கு இறைவச்சத்தை தந்து விடுவானாக. யாரை பார்க்கின்ற பொழுதும் நல்ல தூய்மையான எண்ணத்துடன் பார்த்து அவர்களிடத்திலே குறை இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்து அவர்களுக்காக துஆ செய்கின்ற நட்பண்பை நமக்கு அல்லாஹ் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் குற்றம் குறைகளை மன்னித்தருள்வாயாக. எங்கள் பெற்றோர்களுடைய குற்றங்களை மன்னித்தருள்வாயாக. யார் யாரெல்லாம் நம்மிலே மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுடைய மண்ணறையை மனமானதாக அழகானதாக ஆக்கி வைத்து விடுவாயாக. யா ரப்பி யா அல்லாஹ், நம்மிலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தை கொடுத்து விடுவாயாக. யாமிலே யார் யாரெல்லாம் என்னென்ன ஹலாலான தேவைகளுடன் இருக்கின்றார்களோ அந்த தேவைகளை நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றி தந்து விடுவாயாக. யார் யாரெல்லாம் குமரி காரியங்களிலே திருமணம் முடிக்க முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல ஜோடிகளை சேர்த்து அருள் புரிவாயாக. யா ரப்பி யா அல்லாஹ், எங்கள் துஆக்களை எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டை கொண்டு ஒப்புக்கொள்வாயாக. நாங்கள் மரணிக்கின்ற வேளையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய தாரக மந்திரத்தை மொழிந்தவர்களாக எங்களுடைய ரூஹுகளை கைப்பற்றுவாயாக. வஸல்லல்லாஹு வஸல்லம அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.